அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் இன்ஷிகாக். இந்த சூறாவுடைய கருத்துக்களும் விவாதங்களை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. இறக்கப்பட்ட காலம். இதுவும் மக்கா வாழ்க்கையில் ஆரம்ப காலகட்டத்தில் இறங்கிய அத்தியாயங்களில் ஒன்றாகும். கருத்துக்களும் விவாதங்களும். இந்த அத்தியாயத்தின் மைய கருத்து இறுதி தீர்ப்பு நாள் ஆகும். முதல் 5 வசனங்களில் இறுதி தீர்ப்பு நாளின் நிலைமைகளை விவரித்து இருப்பது மட்டுமின்றி அது உண்மையானது என்பதற்கான ஆதாரமும் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பின் 6 முதல் 19 வரை கூறப்பட்டிருப்பதாவது, மனிதன் உணர்ந்திருந்தாலும் சரி உணராவிட்டாலும் சரி எந்த நிலையிலும் தான் அது அதிபதியின் முன் நிற்பதற்காக சென்று கொண்டுதான் இருக்கின்றான். பிறகு மனிதர்கள் அனைவரும் 2 பிரிவினராக பிரிந்து போய்விடுவார்கள். ஒரு பிரிவினருக்கு அவர்களின் வழக்கையில் அவர்களின் விலைப்பட்டியல் கொடுக்கப்படும். அவர்கள் கடுமையான கேள்வி கணக்கு எதுவுமின்றி மன்னிக்கப்பட்டு விடுவார்கள். இன்னொரு பிரிவினருக்கு அவர்களின் முதுகுக்கு பின்னால் அவர்களின் விலைச்சுவடிகள் கொடுக்கப்படும். தாம் எப்படியாவது இறந்துவிட வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்கள். ஆனால் மரணம் அடைவதற்கு பதிலாக அவர்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். அவர்கள் உலகில் வாழும்போது இறைவனின் முன்னால் பதில் சொல்வதற்காக செல்ல வேண்டியதே இல்லை என்று தப்பெண்ணத்தில் மூழ்கி கிடந்ததுதான் அவர்களுடைய இந்த தீய கதிக்கு காரணம். ஆனால் பொழுது சாய்கையில் வானம் சிவப்பானதும் பகலுக்கு பின் இரவு வருவதும் இரவு நேரத்தில் மனிதனும் மற்ற விலங்குகளும் தத்தம் உறங்கடிவிப்பால் திரும்புவதும் சந்திரன் பிறையாக தோன்றி வளர்ந்து முழு நிலவாக மாறுவதும் எந்த அளவுக்கு உறுதியானவையோ அதே அளவுக்கு அவர்கள் உலக வாழ்வில் இருந்து படிப்படியாக மறுமையை சென்றடைவதும் அங்கு நற்கூலியோ தண்டனையோ பெறுவதும் உறுதியாகும். இறுதியில் குரானை செவியுற்று இறைவனின் முன்னால் தலை தாழ்த்துவதற்கு பதிலாக அதனை பொய் என்று துர்த்துகின்ற நிராகரிப்போருக்கு துன்பமிகு தண்டனை இருக்கின்றது என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிவோருக்கு கணக்கின்றி நற்கூலி வழங்கப்படும் என்றும் நற்செய்தி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூறாவுடைய பொருள்: வானம் பிளக்கின்ற போது, மேலும் அது தன் அதிபதியுடன் கட்டளையை செயல்படுத்தும் போது, இது தன் அதிபதியின் கட்டளைக்கு முழுமையாக பணிவதுதான் அதற்கு ஏற்றதாகும். மேலும் பூமி பரப்பப்பட்டு விடும்போது, இன்னும் அது தன்னுள் இருப்பவை அனைத்தையும் வெளியில் எறிந்துவிட்டு எதுமற்றதாய் ஆகிவிடும் போது, மேலும் அது தன் அதிபதியின் கட்டளையை செயல்படுத்தும் போது, இது தன் அதிபதியின் கட்டளைக்கு முழுமையாக பணிவது அதுதான் அதற்கு ஏற்றதாகும். மனிதனே, நீ இடைவிடாமல் பாடுபட்டு உன் இறைவனின் பக்கம் சென்று கொண்டிருப்பவனாகவும் அவனை நீ சந்திக்கக்கூடியவனாகவும் இருக்கின்றாய். எவனுடைய வினைப்பட்டியல் அவனுடைய வலக்கையில் கொடுக்கப்படுமோ அவரிடம் எளிதாக கணக்கு வாங்கப்படும். மேலும் அவர் தன் குடும்பத்தாரை நோக்கி மகிழ்ச்சியுடன் திரும்பி செல்வார். ஆனால் எவருடைய விலைப்பட்டியல் அவன் முதுகுக்கு பின்னால் கொடுக்கப்படுமோ அவன் மரணத்தை அழைப்பான். பிறகு கொழுந்து விட்டெரியும் நரகத்தின் போய் வீழ்வான். அவன் தன்னுடைய குடும்பத்தாரிடம் இன்பத்தில் மூழ்கியிருந்தான். தன்னுடைய இறைவனின் பக்கம் ஒருபோதும் திரும்பி வர வேண்டியதில்லை என்று அவன் கருதினான். ஏன் திரும்பி வர வேண்டியதில்லை? அவனுடைய இறைவன் அவனுடைய இழி செயலை பார்த்து கொண்டு தான் இருந்தான். அவ்வாறில்லை. அந்தி நேரத்து செவ்வானத்தின் மீதும் இரவின் மீதும் மேலும் அது ஒன்று திரட்டி வைத்து கொண்டிருப்பவற்றின் மீதும் மேலும் முழுமையாய் மலர்ந்துவிடும் சந்திரன் மீதும் நான் சத்தியம் செய்கின்றேன். திண்ணமாக நீங்கள் படிப்படியாய் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு கடந்து செல்ல வேண்டியுள்ளது. பிறகு இம்மக்களுக்கு என்ன நேர்ந்தது? நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கின்றார்களே. மேலும் இவர்களின் முன்னிலையில் குர்ஆன் ஓதி காமிக்கப்பட்டால் இவர்கள் சஜிதா செய்வதும் இல்லையே. மாறாக இந்த நிராகரிப்பாளர்களோ பொய் என தூற்றுகின்றார்கள். உண்மையில் இவர்கள் தம் வினை சுவடிகளில் சேர்ந்து கொண்டிருப்பவற்றை அல்லாஹ் நன்கறிகின்றான். எனவே இவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனைக்கான நற்செய்தியை அறிவித்து விடுவீராக. ஆனால் எவர்கள் நம்பிக்கை கொண்டவராகவும் நற்செயல்கள் செய்தவராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு என்றென்றும் முடிவாராத கூலி இருக்கின்றது.